அவுதுல்லாஹி ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, நேற்றைய என்னுடைய காணொலியில் ஈரானுக்குள்ளால் இஸ் மொசாதுகள் பயங்கரமாக ஊடுருவி இருக்கிறார்கள் என்பதை சொன்னேன். அதை உண்மைப்படுத்தும் அளவில் அண்மையிலே கிடைத்த ஒரு செய்தி கசிவு இது நியூயார்க் டைம்ஸ் போன்ற பத்திரிகைகளில் வந்திருக்கிறது. ப்ரெஸ் டிவியும், அதாவது ஈரானுடைய ப்ரெஸ் டிவியும் அதை சொல்லியிருக்கிறது. சில மாதங்களாகவே மொசாது ஏஜெண்டுகள் ஈரானுக்குள்ளால் மிசில்களை கொண்டு வருகிறார்கள், மிக சாதுரியமாக பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள். Heavily exploded exploded explode loaded, அதாவது அதிகமான வெடிபொருட்களை சுமந்து கொண்டு பல ட்ரோன்ஸ்களும் உள்ளே இருக்குது. அதை வைத்து தான் இப்பொழுது அவர்கள் இஸ்ரேலுடைய தாக்குதல் என்கிற மேலுள்ள மேலெழுந்த வாரியான அந்த தாக்குதலுக்கு உள்ளே இந்த கீழறுப்பு வேலைகளை செய்கிறார்கள். இதை நேற்று சொன்னேன். இது இப்போ அதிகாரப்பூர்வமாக செய்தியாக வந்திருக்கிறது. ஆனால் அந்த அறிக்கையிலே ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், அவர்கள் ஈரானுடைய தாக்கும் சக்தி உள்ள அந்த மிசில்களை பழுதடைய செய்து விட்டார்கள் என்பது அது உண்மை அல்ல. ஈரான் இப்பொழுது அதிவேகத்தோடு தாக்கி கொண்டு இருக்கிறது. அடுத்தது, பல விஞ்ஞானிகள் இறந்தது அந்த க்ளோஸ் குவார்ட்டர்ஸில் இருந்து, ரொம்ப ஈரானுக்கு உள்ளாலே இருந்து அவர்களை தாக்கியது தான் தாக்கியதால் தான் என்று சொல்லுகிறார்கள். அது ஒருவேளை உண்மையாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இவ்வளவு நாளும் மிசில்களையும் ட்ரோன்களையும் வெடிபொருட்களையும் உள்ளே கொண்டு செல்வதற்கு ஏற்ற அளவில் அங்கே உள்ள சில முனாஃபிக்குகள், நயவஞ்சகர்கள் உதவி செய்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அதில் ரெண்டு பேரை ஐந்து பேரை நேற்று கைது செய்தார்கள், ரெண்டு பேரை இன்று கைது செய்திருக்கிறார்கள். அவர்கள் பல தகவல்களை கொடுத்திருக்கிறார்கள். அந்த தகவல்கள் எல்லாம் விரைவில் வெளியே வரும். அந்த தகவல்களை பயன்படுத்தி ஈரான் இப்பொழுது தாக்கும். இப்போ ஈரானில் நேற்று ஒரு இரநூறு அப்பாவிகள் இறந்ததாக ஒரு தகவல் ஈரானுடைய பத்திரிகைகளிலே வந்திருக்கிறது. ஆனால் இப்படி உள்ளுக்குள்ளாலே நயவஞ்சகர்களை சுமந்து கொண்டே ஈரானால் இவ்வளோ பெரிய தாக்குதலை நடத்த முடியும் என்று சொன்னால், அதனுடைய மிசில் கேப்பபிலிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய ஏவுகணையினுடைய திறமைகளை அது காப்பாற்ற முடியும் என்று சொன்னால், அதே போல் ஈரானுடைய இந்த ஏவுகணைகளை இயக்குகின்ற தளங்களையும் தாக்கிவிட்டோம், தாக்குவதற்கு மொசாது பெரிய அளவில் உதவி செய்தது, தாக்கினோம் என்று சொல்லுகிறார்கள். அப்படியானால் சில த தளங்கள் தாக்கப்பட்டிருக்கலாம், பல தளங்கள் செயல்பட்டு கொண்டு இருக்கலாம். ஆக மிகப்பெரிய ஒரு நயவஞ்சகத்தனத்தை உள்ளே எதிர்கொண்டு அதற்கு மேலே நின்று மிக அழகான தாக்குதலை ஈரான் நடத்தி கொண்டு இருக்கிறது. அதனால் அது இரட்டிப்பு பலம் பெற்று இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். இந்த முனாஃபிக்கள் இல்லை என்று சொன்னால் ஈரானுக்கு ஏற்பட்ட இழப்புகள் மிகவும் குறைவாக வந்திருக்கும், குறைவாக இருந்திருக்கும். இப்போ இஸ்ஃபஹானில் உள்ள ரிஃபைனரி, அதாவது ஆய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை தாக்கிவிட்டதாக இஸ்ரேல் சொல்லுகிறது. ஆனால் இன்று வந்த அறிக்கையில் இஸ்ரே தக ஈரான் இஸ்ஃபஹான் ரிஃபைனரி வேலை செய்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுது. அதே மாதிரி நான்சாக் என்ற இடத்தில் உள்ள அணு உலையை தாக்கி இருக்கிறார்கள். தாக்கியது உண்மைதான். ஆனால் அதில் உள்ள ரேடியேஷன் லீக்ஸ் இல்லாமல், ரேடியேஷன் கழிவு இல்லாமல், அதனுடைய அந்த விஷவாயு கழிவு கழிவு இல்லாமல் நாங்கள் தடுத்து விட்டோம் என்று ஈரான் சொல்லியிருக்கிறது. அதாவது நிறைய இளம் என்ஜினியர்கள் ஈரானில் இளம் நுண்மால் நுழைவுல பெற்ற அந்த இளைஞர்கள் பறந்து பறந்து வேலை செய்கிறார்கள். எந்த எப்படி வேலை செய்கிறார்கள் என்று சொன்னால், அங்கே ஒரு ரிஃபைனரி அல்லது ஒரு ஆபத்தான இடம் தாக்கப்பட்டு விட்டது, அதிலிருந்து புகை மண்டலம் வருகிறது, அந்த புகையை சுவாசிப்பவர்கள் இறந்து போவார்கள் என்று ஒரு பீதியை கிளப்பக்கூடிய நேரத்தில் அந்த புகை எங்கிருந்து வருகிறதோ அதை அடைப்பதற்கு ஓடுகிறார்கள், அடைத்து விடுகிறார்கள். ஆனால் மூர்ச்சேற்று விழுகிறார்கள், உடனே மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்படுகிறார்கள். இப்படி ஒரு சிலர் ஷஹீதும் ஆகிறார்கள். ஆக அங்கே ஒரு பக்கம் முனாஃபிகள் கூட இருந்தாலும் இன்னொரு பக்கம் அந்த இஸ்லாமிய உணர்வுகளை அப்படியே தக்க வைத்து கொண்டு வருகின்ற ஆபத்தினுடைய ஒவ்வொரு ஓட்டையும் அடைப்பதற்கு தங்களை தியாகம் செய்யக்கூடிய ஒரு கூட்டம் தயாராக இருக்கிறது என்ற நற்செய்தி ஈரானை பலப்படுத்தும், இஸ்ரேலை அழிக்கும். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.